வணக்கம். நம்ம என்ன தான் செடி பார்த்து பார்த்து வச்சாலும் அது இந்தளவுக்கு சூப்பராக வளராது. அதே வேலியோரத்தில் இருக்கிற இந்த சங்குப்பூ செடி பாருங்கள், சூப்பராக வளர்ந்துருக்குல்ல. சின்ன செடி தான், ஆனால் அதுலேயும் நிறைய பூக்கள் இருக்குல்ல. சங்குப்பூலையும் அதோட இலைகள்லையும் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. ஆனால் நாம் அதை கரெக்டாக பயன்படுத்துகிறோமா அப்படின்னா டவுட்டு தான். பட் அழகுக்காக இதை நிறைய பேர் தேடி வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னமும் கரெக்டாக சொல்லணுன்னா இதில் டபுள் பெட்டல், மல்டி பெட்டல்னு இருக்கு இல்லையா, அதெல்லாம் தான் தேடி தேடி வளர்க்குறாங்க. அப்புறம் இதில் இருக்கிற கலர் வெரைட்டிஸ் பற்றி சொல்லப்போனால் white, lavender, purple, Asian dot இப்படி எக்கச்சக்கமான கலர் வெரைட்டிஸ் வந்துருச்சு. எப்படியோ நம்ம அழகுக்காக வளர்த்துனாலும் சாமிக்கு படைக்கிற பூக்களில், அதாவது புஷ்பங்களில் இந்த சங்கு புஷ்பம் தான் என்றைக்குமே ஒரு தனி இடத்துல இருக்குது. இந்த அழகான சங்கு பூக்களை பயன்படுத்தி சங்குப்பூ டீ, புலாவ், இட்லி தோசை மாவில் கலந்து கூட நம்ம யூஸ் பண்ணலாம். ஆனால் டைரெக்டாக இல்லாமல் பூக்களை வெந்நீரில் போட்டு அந்த தண்ணீரை தான் பயன்படுத்தணும். இந்த சங்குப்பூ தண்ணியில் லெமன் புழிஞ்சு விடும்போது கலர் சேஞ்ச் ஆகிறத பார்க்குறக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நீங்களும் இந்த மேஜிக் பண்ணியிருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள்.